வணக்கம் நண்பா. ஒரு கப்பல் ஆற்றின் கரையிலேயே நின்றிருந்தால் அது பாதுகாப்பாகத்தான் இருக்கும். ஆனால் உண்மையில் கப்பல் அதற்காக படைக்கப்படவில்லை. அது ஆற்றை கடந்து மறுபக்கம் செல்வதற்கே படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கப்பலினால் பல மக்கள் பயன்பெறவே அதை படைக்கப்பட்டிருக்கிறது. நாமும் மற்றவர்களுக்கு நன்மை தரும் விதமாக வாழ்ந்தால்தான் அது சிறப்பாக வாழ்க்கையாக இருக்கும். நமது கனவுகளை நிஜத்தில் அடைய வேண்டும் என்றால் அதற்கு தேவையான தைரியமும் தன்னம்பிக்கையும் வளர்த்து கொள்ள வேண்டும். தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை உங்களிடம் இருந்தால் நீங்கள் நினைத்த விஷயத்தை உங்களால் அடைய முடியும். உங்களது எதிர்காலம் நீங்கள் இப்பொழுது என்ன செய்கிறீர்கள் என்பதை பொறுத்தே உருவாக்கப்படுகிறது. உங்கள் எதிர்காலம் உயர்வானதாக அமைய வேண்டும் என்றால் நீங்கள் இப்பொழுது நிகழ்காலத்தில் செய்யும் விஷயங்கள் சிறந்ததாக இருக்க வேண்டும். முயற்சிகளை இடைவிடா செய்து வந்தால் எதிர்காலத்தில் நீங்கள் வெற்றியடைவது உறுதி. உங்கள் இலக்கை தெளிவாகவும் கவனமாகவும் தீர்மானித்து விட்டால் நீங்கள் அதை பாதி அடைந்து விட்டதாக அர்த்தம். இலக்கில் தெளிவும் மனதில் நம்பிக்கையும் இருந்தால் நம்மால் எந்த ஒரு விஷயத்தையும் அடைய முடியும். ஆற்றில் தெளிந்த நீரை தான் நாம் பருக முடியும். அதேபோல் தெளிவான இலக்கையே நம்மால் அடையவும் முடியும். பயம் நமது மனதில்தான் உள்ளது, வேறு எங்கேயும் இல்லை. நீங்கள் பயம் கொள்ளும் விஷயத்தை நீங்கள் முழுமையாக புரிந்து கொண்டால் அந்த பயம் உங்களை விட்டு அகலும். தன்னம்பிக்கை பிறக்கும். பயத்தின் மறுபக்கம்தான் நீங்கள் அடைய விரும்பும் அனைத்தும் உள்ளது. எனவே பயத்தை துரத்துங்கள், நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். விழாமல் அடைவது வெற்றி அல்ல. எத்தனை முறை விழுந்தாலும் மனம் தளராமல் மீண்டும் விழுந்து ஓடுவதே உனக்கு வெற்றியை பெற்றுத்தரும். திறமை எவ்வளவு முக்கியமோ அதே அளவு உங்களிடம் ஆர்வமும் விடாமுயற்சியும் இருந்தால்தான் நீங்கள் நினைத்த இலக்கை உங்களால் அடைய முடியும், வெற்றி பெற முடியும். நடக்கும் மாறுபட்ட சூழ்நிலைக்கு ஏற்ப உன்னை நீயே மேம்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அதுவே உன்னை முன்னேறச் செய்யும். மாறும் சூழ்நிலைக்கு ஏற்ப உன்னை நீ மேம்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் நீ தோல்விகளையே சந்திக்க நேரிடும். வெற்றியடையும் வாய்ப்புகள் உன்னை விட்டு அகலும். சிந்தித்து செயலாற்றுங்கள். ஒன்றை இழந்தால்தான் மற்றொன்றை பெற முடியும். தேவையில்லாத விஷயங்களில் நீங்கள் நேரம் செலவிடுவதை குறைத்து கொண்டால்தான் நீங்கள் சாதிக்க நினைக்கும் விஷயங்களில் ஈடுபட உங்களிடம் நேரம் இருக்கும். எனவே நேரத்தை வீணாக்காதீர்கள். இலக்கு என்பது ஒரு கால வரையறைக்குள் அடைய வேண்டிய கனவுகள்தான். இலக்கு என்பதை நாம் தெளிவாக வகுத்து கொள்ள வேண்டும். இந்த தேதியில் இந்த நேரத்தில் இதை முடிக்க வேண்டும் என்கின்ற அளவுக்கு உங்கள் இலக்கு தெளிவாக இருந்தால் அதை முயற்சி செய்து வெற்றி அடையலாம். கடினமான சூழ்நிலையை கண்டு அஞ்சாமல் அதை சவாலென கருதி அதை கடக்க பழகினால்தான் அதன் மூலம் நீங்கள் அடையும் வெற்றியையும் உங்களால் கொண்டாட முடியும். வெற்றிக்கான பாதை கடினமானதாகவே இருக்கும். அதை மன உறுதியுடன் கடந்தால் வெற்றி நிச்சயம். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.